ஹாய், அனைவருக்கும் வணக்கம். நம்ம Raji Siva vlogல இன்றைக்கி வெள்ளிக்கிழமை. நம்மளோட சமையல் என்னென்னு பார்ப்போம். வெண்டைக்காய் போட்டு புளிக்குழம்பு தான். இந்த தேங்காய் ஊற்றலை, புளி ஊற்றலை, வெண்டைக்காய் போட்டு வதக்கி கொதிச்சுக்கிட்டு இருக்கு. அதுக்கப்புறம் காலையில் இட்லி தான். அப்புறம் சாம்பார் வச்சாச்சு. சாருக்கு வந்து சாப்பாடு எடுத்து வச்சாச்சு. இட்லியிலே சட்னி, தக்காளி சட்னி வச்சுட்டு உள்ளக்கே. அதுக்கப்புறம் இந்த சாம்பார். புளி ஊற்றணும் குழம்புக்கு. புளியெல்லாம் ஊற வச்சுருக்கேன், வெந்நீரில் ஊற்றி ஊற வச்சுருக்கு. அதுக்கப்புறம் இன்னொரு தட்டு இட்லி ஊற்றணும். டீ போட்டு வச்சாச்சு. அதுக்கப்புறம் சாம்பார் இட்லிக்கு தான் கொஞ்சமாக வச்சு, அப்புறம் சாதமும் வச்சாச்சு, ரெடி ஆகிட்டு. ரெண்டு பேருக்கு கொடுக்குறதுக்கு மட்டும். என் மகளுக்கெலாம் லீவு, சாருக்கும் இன்னொரு சார். அதுக்கப்புறம் குழம்புக்கு தேங்காய் புளி எல்லாம் ஊற்றியாச்சு. நேரம் வேறு ஆகிட்டு 8 மணி ஆயிடுச்சு. சார் வந்துடுவார் 5 நிமிஷத்தில். வந்துடுவார். முட்டையை வடை மாதிரி ஊற்றி கொடுத்துட வேண்டியதுதான். ஒரே பாட்டு சத்தமாக கேட்கி வீடியோவே போட முடியல, எடுக்கவும் முடியல. திருவாதிரை நாளைக்கு, நாள் கழிச்சு. நிறைய பேர் வந்து நான் தெளிவாக பேச மாட்டேங்கிறேன் அப்படின்னாங்க. பேச வந்து வேலை பார்த்துட்டு இருக்கும்போது ஒரு வார்த்தை வரும், ஒரு வார்த்தை வர மாட்டேக்கா. அதனால் அப்படியே கொண்டு போக மாட்டேங்க. இது கரெக்டாக நான் பேசி போடுறேன். ரெண்டு பேருக்கும் முட்டை ஆம்லேட் போட்டு கொடுக்க வேண்டியதுதான். இந்த ஒரு வாழைக்காய் எடுத்து சிப்ஸு போட்டு அதையும் கொஞ்சம் கொஞ்சம் வச்சு கொடுக்க வேண்டியதுதான். வேறு காயெல்லாம் அப்புறமேட்டுக்கு தான் வைக்கணும். கோலம் சின்னதாக போட்டு வந்தாச்சு. ஏன்னா இட்லியை வச்சு எடுத்தாச்சு தாத்தாவுக்கு இது கொடுக்கறதுக்கு. அப்புறம் அவங்க டீ கேட்டாங்க, டீயை சூடாக்கிட்டு இருக்கு. அதுக்கப்புறமா இங்கே பாருங்கள், குழம்பு இன்னைக்கு அப்படியே தவறி கீழே கொட்டிட்டு. அவசர அவசரமாக வேலை பார்க்காதீங்க. இங்கே பாருங்கள், என் ட்ரெஸ்ஸெல்லாம் பாருங்கள். ட்ரெஸ்ஸை கழுவிட்டு உக்காந்துட்டேன். ஒரு 10 நிமிஷம் காலமாக உட்காந்துட்டு வேலை பார்க்கணும். இதில் உட்காந்துட்டேன். அவ்வளோ குழம்பு கொட்டி போச்சா, அழுகையாக வந்துருச்சு. ஹீட்டாக வேறு இருந்துச்சா, அது ஃபுல்லாக வயிற்றுலேருந்து அப்படியே கொட்டிட்டு. இப்போ பாருங்கள், இப்போ குழம்பெல்லாம் பார்த்து தொடச்சாச்சு, பாதி தொடச்சிட்டேன். சரி வீடியோவாக போட்டுருவோம் அப்படின்னு தான் எடுத்தேன். பாருங்க, இது ஒரு வேலையாக போயிட்டு நல்ல வேலைக்கு வயிற்றுலேருந்து கொட்டுச்சு, அது மேலேருந்து கொட்டலை. குழம்ப இறக்கும் போது அப்படியே மேலோடி கொட்டி இது ட்ரெஸ் எல்லாம் கொட்டிட்டு உடனே ட்ரெஸ்ஸை கழுவியாச்சு. இதை இப்போ தான் துடைக்க, ஏன்னா இதுவும் அப்படியே போகாதுல்ல. எல்லாருமே பார்த்து கவனமாக வேலை பாருங்கள். இது என்னோட அசால்ட்டுத்தனத்தினால வந்தது தான். அசால்ட்டாகவே வேலை பார்க்குறேன். தப்பு வந்து என் மேலே தான் இருக்குது எனக்கு. இருந்தாலுமே கையும் தட்டிட்டு ரெண்டாவதாக இந்த இது கொட்டின உடனே நான் ரெண்டாவதாக எண்ணெயும் கொட்டிட்டு இங்க பாருங்க.
அந்த பதட்டத்தில் அப்பளம் பொரிக்கணும்னு எண்ணெய் எடுத்தேன்னா எண்ணெயுமே கொட்டிட்டு. அதனால் ஒரு இது நமக்கு தட்டும் போது அடுத்து ஒரு பதட்டத்தில் எண்ணெய் எடுக்கணும், எண்ணெயும் கொட்டிட்டு. என்னமோ வாழைக்காய் ஜூஸ் போடுறதுக்கு தான் எடுத்தேன். அப்பளம் அதில் பொரிச்சிட்டேன்ல. இப்போ ஒரு வேலையை தொடச்சி எடுத்தாச்சு. நல்ல வேலை, இது ஒரு டபுள் வேலையாயிடுச்சு. நல்ல வேலை நமக்கும் ஒன்றும் ஆகலை. குழம்பு வெது வெதுன்னு ரொம்ப ரொம்ப கொதிக்க கொதிக்க இல்லை, பரவாயில்லாம சூடாக இருந்தனால
ஏம்மா பார்த்து வேலை பார்க்கலாம்ல நீ?
பார்த்து இல்லாமல் பார்த்தேன். ஏதோ மைண்ட் செட்லேயே இது பண்ணிக்கிட்டே வேலை பார்த்தேன்னா அது அப்படியே கொட்டிட்டு.
ம்.
ஆனால் நீயும் கவனமாக வேலை பார்க்கணும். எடுக்கும் போது யாரு கூடயும் பேசாமல், ஃபோன் வந்தாலும் எடுக்கக்கூடாது. எடுக்காமல் அப்புறமாட்டிக்கு பேசிக்கலாம், சரியா? நான் அந்த ஃபோனை அடிக்குதே, கடை கடன்னு அடிக்குதே, யாருன்னு தெரியலையே அப்படின்னு தான் ஓடி வந்து எடுத்தேன் பார்த்துக்கோ.
ம். ம்.
இந்த மாதிரி பார்க்காம ஃபோன் வந்தால் பிறகு பேசிக்கலாம், சரியா?
ம்.
குழம்பு கீழே இறக்கி வச்சுட்டு ஒரு வேலை பார்க்கும்போது இன்னொரு வேலை பார்க்கக்கூடாது. தெரியாமல் கொட்டிட்டு பாப்பா. சாப்பாடு எடுத்து வச்சாச்சு. கேரியல் கேரியலாக தான் இப்போல்லாம் எடுத்து வச்சிட்ருக்கோம்.